அனைவருக்கும் வணக்கம். ஸோ ஒரு நாள் காலையில் பார்த்தீங்கன்னா, என்னோடய பையன் என்கிட்ட கேட்டான், அப்பா மழை எப்படிப்பா பெய்யுதுன்னு சொன்னான். நான் அவனுக்கு வந்து மழையோட ப்ராசஸ் எக்ஸ்பிளைன் பண்ணேன். மழை வானத்துலேருந்து வருதுப்பா, பூமியிலேருந்து நீர் ஆவியாகி அது மேகமாக கன்வெர்ட் ஆகி அது அதுக்கப்புறமா நமக்கு மழையாக வந்து மறுபடியும் வானத்துக்கு மழையாகவே போயிடுது. ஸோ இப்படி தான் மழை பெய்யுதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணேன். உடனே அவன் என்கிட்ட பார்த்து, அப்படியே அப்போ ஏன் வந்து அந்த பக்கத்து ஆயா அந்த அங்கிளை பார்த்து உன்னால தான்ப்பா மழையே பெய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் ஒரு சின்ன கதை சொன்னேன். அப்பா சின்ன பையனாக இருக்கும்பொழுது வந்து ஸ்கூலுக்கு போவேன். அப்போ ஸ்கூலுக்கு போகும்போது வந்து ரொம்ப வறுமையில் இருந்தேன். ஏன்னா என்னோடய அப்பா இல்லைன்னா நான் வறுமையில் இருக்க காரணத்தால் ஒரு நாள் கிழிஞ்ச ட்ரெஸ் நான் போட்டு போயிருந்தேன். அப்போ கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருக்கும்போது எனக்கே அது ஞாபகம் பார்க்கல, அவசரத்தில் போயிட்டுருந்தேன். அப்போது ரோடு கிராஸ் பண்ணி நான் போகும்போது அந்த அது எதுத்த மாதிரி ரோட்லேருந்து ஒரு ஆயா என்கிட்ட வந்து, என்னாச்சுப்பா உன் சட்டை இது கிழிஞ்சிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் பாட்டி, நான் பார்க்கல, டைம் ஆயிடுச்சு போயிட்டுருக்கேன்னு சொன்னேன். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் அவங்களுடைய ஜாக்கெட் கொக்கிலேருந்து ஒரு பின்னை எடுத்து என்னோடய சட்டையில் வந்து கொடுத்து அதை கிழிய அதை மறைச்சி என்னை வந்து போக சொன்னாங்க. ஸோ அவங்க நினச்சிருந்தா மற்றவங்க மாதிரி கடந்து போயிருக்கலாம். ஆனால் அப்படி போகாமல் அவங்க ஜாக்கெட்லேருந்து ஒரு கொக்கி எடுத்து அதை எனக்கு குத்தி, நான் வந்து ஸ்கூலுக்கு போகிற பையன் தெளிவாக மானமாக போகணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சி அவங்க போக சொன்னாங்க. அந்த ஆயா நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததும் கிடையாது, அவங்ககிட்ட நான் பேசுனதும் கிடையாது, அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் வந்து அவங்க எனக்கு அந்த உதவி செஞ்சாங்க. இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு செயல் செய்யும்போது வந்து அந்த இடம் வந்து ஒரு மழை பெஞ்சால் எப்படி ஒரு பிரகாசமாக இருக்கும், ஒரு இதுவாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம லைஃப் மாறும்போது அந்த மாதிரி பர்சனை வந்து நம்ம உங்களால் தான் மழையே பெய்யுது நம்ம சொல்லுவோம். ஸோ இதனால தான் இப்போ ஒரு வேளை அந்த பாட்டி வந்து அந்த இவங்கள பார்த்து சொல்லியிருப்பாங்க, அந்த அங்கிளை பார்த்து மழை உன்னால தான் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு சொன்னேன். உடனே என் பையன் சொன்னான், அப்படியாப்பா சரிப்பா, அப்போ நானும் வந்து பெரிய பையனா எல்லா விதமாக உதவி செய்வேன் அப்படின்னா. உதவி செய்யணும்னு வந்துச்சுன்னா அதுக்கு நேரம் காலம் எதுவுமே பார்க்காத, அந்த மாதிரி செய்கிற உதவியை பார்த்து தான் அந்த ஆயா வந்து நீ செஞ்ச உதவிக்கு மழையாக இருக்குதுப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நீ உதவி செய்யும்போது நேரம் காலம் எதுவுமே பார்க்காம செய். இந்த மாதிரி குட்டி ஸ்டோரிலாம் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லி அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி பண்ணலாம். இதுவரை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. நம்ம இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம்.